நேற்றைக்கு பொதுக்கூட்டத்தில் எல் முருகன் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது ராமநவமி அன்னைக்கு modi அவர்கள் இந்த பாலத்தை திறந்து வச்சிருக்கிறாரு. பொதுவாகவே நவராத்திரி அன்னைக்கு modi அவர்கள் விரதம் இருப்பார். இப்படி விரதம் வச்சுக்கிட்டே நமக்காக இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்திருக்கிறார், ஒரு ராமரை போல அங்கிருந்து வந்திருக்கிறார் அப்படின்றதெல்லாம் நிறைய பில்டப்பை கொடுத்தார். பொதுவாகவே ஒருத்தர் பொய் பேசக்கூடியவராகவே இருக்கலாம், ஆனால் விரதம் வச்சுக்கும் போது கடவுளுக்கு பயந்து உண்மையை தான் பேசுவாங்க. ஆனால் விரதம் வச்சாலும் நான் பொய்யை தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான பொய்களை மோடிஜி அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதாவது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பாம்பன் பாலம் வந்து ஒரு பொறியியல் துறையிலே ஒரு அதிசயம் அப்படின்னு பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏழை மக்களுக்கு நான் பன்னெண்டு லட்சம் வீடு கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு இருக்கிறாரு. கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு மூணு மடங்கு அதிகமான நிதியை கொடுத்துருக்கேன்றாரு. பாம்பன் பாலத்தை நூற்றாண்டுக்கு முன் கட்டியவர் ஒரு குஜராத்தி, இன்னைக்கு திறந்து வச்சவனா குஜராத்தி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. பாம்பன் பாலம் கட்டினதுனால சுலப வியாபாரம் ஆகும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. பத்தாண்டுல தமிழ்நாட்டுக்கு ரயில்வே திட்டங்கள் ஏழு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோன்றார். தமிழ்ல கையெழுத்து போடுவதில்லைன்னு இருக்கிறார். மருத்துவ படிப்பை தமிழ்ல சொல்லி கொடுங்கன்னு இருக்கிறார். என்னங்க modi அவர்கள் பேசினா அத்தனையுமே சொல்றீங்களே, இது எல்லாமே பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? எல்லாமே பொய் தான். ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இவர் என்ன சொல்றாரு, பாம்பன் பாலம் வந்து பொறியியல் துறையில ஒரு அதிசயம்ன்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஓல்டு பாம்பன் பாலம் வந்து கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல திறந்து வைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புயல், அந்த பாலத்தில் போய்கிட்டு இருந்த ரயிலே வந்து ஆறு பெட்டிகளை வந்து கடலுக்குள்ள தள்ளி விட்டுருச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு புயல். அந்த புயலில் கூட அந்த பாலம் வந்து சேதமாகலை. அதே போல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது டன் எடை கொண்ட ஒரு கப்பல் அந்த பாலத்தில் போய் மோதிருச்சு. அப்போவுமே அந்த பாலத்துக்கு எதுவுமே ஆகலை. ஆனால் மோடிஜி அவர்கள் ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கட்டக்கூடிய அந்த பாலம் திறந்து வச்ச சில நிமிடத்திலேயே ஒர்க் ஆகாமல் போயிருச்சு. சரி, இது திறந்து வைக்கும் போது தான் ஒர்க் ஆகாமல் போச்சா அப்படின்னு கேட்டால், கட்டி முடிச்சோடனே அது ஒர்க் ஆகாது வேஸ்ட்டுன்னு சொல்லி தான் நான் சொல்லலை. ரயில்வே துறையுடைய பாதுகாப்பு ஆணையராக இருக்கக்கூடிய ஏ எம் சௌத்ரி அவர்கள் கடந்த நவம்பர் மாதமே என்ன சொல்றாரு அப்படின்னா, பாலம் கட்டி முடிச்ச பிறகு இவர் ஆய்வு பண்ணதுல அதில் நிறைய துருப்பிடிச்சிருச்சு, அரிப்பு ஏற்பட்டிருக்கு, இதை வந்து உடனடியாக சரி செய்யணும், ரயில்களை இதில் இயக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டையே கொடுத்தாரு. இந்த ரிப்போர்ட் என்னாச்சுன்னே தெரில. நவம்பர் மாதம் அவர் சொன்னதுல இருந்து பட்டி டிங்கரிங் பண்ணி இப்போ மோடிஜி அவர்களை திறந்து வைக்க சொன்னா, மோடிஜி திறந்து வைக்கும் போது இப்படி பாலம் பழுதாகி போச்சு. பாலம் பழுதாயிருச்சு அப்படின்றத மீடியாவில் வெளியே வந்த உடனேயே பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கிட்ட போய் செய்தியாளர்கள் மதுரை ஏர்போர்ட்ல கேட்குறாங்க, அப்படியானா எனக்கு எதுவுமே தெரியாதுனா, நான் கவனிக்கலனா அப்படின்றாரு இந்த அண்ணாமலை.
இது வந்து ஏசியாலேயே இந்த வெர்டிக்கல் லிஃப்ட் நேரடியாக பாலம் மேலே ஏறி இறங்குறது எங்கேயுமே இல்லை, நம்ம இடத்துல இருக்கு. அதனால் எனக்கு சரியா தெரியல.
ஆனால் இதே அண்ணாமலை மதுரையிலேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலம் பழுதாயிருச்சுன்னு சொன்னாங்க. அந்த பாலம்லாம் ஒன்றும் பழுதாகலை. ட்ரெயின் வந்து அந்த பாலத்துலேருந்து எண்டு போய் முடிஞ்சு தாண்டுற வரைக்கும் அந்த பாலம் மேலே தான் நிற்கும். இந்த பாலம் என்னடா மேலேயே நிற்கிது, கீழே இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியாக்காரர்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பாலம் பழுதாயிருச்சுன்னு சொல்கிறாங்க. நான் அமைச்சர்கிட்ட பேசிட்டேன், டெக்னாலஜி அதுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறார் இந்த அண்ணாமலை. அதாவது அண்ணாமலை இந்த பாலம் மேலே ஏறி இறங்குறது கூட தெரியாத அளவுக்கு கூமுட்டையாக தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்கன்றதை நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா உண்மையிலே பிரச்சனை என்ன? பாலம் மேலே போயிருச்சு இறங்கலை அப்படின்றது பிரச்சனையா? பாலம் மேலே போகும்போது ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு ஒரு பக்கம் இறக்கிக்கிட்டு இருந்ததுனால தான் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்பட்டுச்சு, பழுதாயிருச்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரே சீராக தான் மேலே போகணும், ஒரே சீராக தான் கீழே இறங்கணும். ஆனால் ஒரு பக்கம் மேலே போயிருச்சுனாவே திருப்பி கீழே இருக்கும்போது அது ட்ராக்கோட ட்ராக் சமமாகாது. இதனால தான் அது பழுதாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க? மேலே போயிருச்சு, ட்ரெயின் போன பிறகு தான் அது கீழே வரும், கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே பழுதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. ஏன் நம்மள modi திறந்து வச்ச எதுவுமே பழுதானது கிடையாதா? இதே பாம்பன் பாலம் போலவே குஜராத்தில் ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு பாலத்தை கட்டுறாங்க. சுதர்சன் சேது அப்படின்றது அந்த பாலம். அதுவும் தண்ணியில கட்டப்பட்ட பாலம் தான். அந்த பாலம் திறந்து வச்ச அஞ்சு மாசத்திலே பார்த்தீங்க அப்படின்னா குண்டும் குழியும் ஆயிருச்சு, ஒரு மலைக்கே தாங்கவே இல்லை. இது மட்டுமா, பிரகதி டர்னல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய டனல் வந்து கட்டி வச்சாரு modi. அது திறந்து வைக்கும் போது என்ன சொன்னாரு? இது மாதிரிலாம் எவனாலையும் கொஞ்ச காலத்துல இப்படி ஒரு டனல் கட்ட முடியாதுன்றாரு. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரே மலையிலே தண்ணி ஃபுல்லா தேங்கி நின்றுச்சு, தண்ணி வந்து வெளியேறவே இல்லை. புண்டல்கண்டில் உத்தரப்பிரதேசத்துல அவர் வந்து திறந்து வச்ச நான்கு வழிச்சாலை பொத்துக்கிட்டு போயிருச்சு. இதே போலதான் மும்பையில வந்து ஒரு கடல்ல மிகப்பெரிய பாலம் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்மிகா வச்செல்லாம் வந்து ஒரு பிஆர் வேலைலாம் பார்த்தாங்க. அந்த பாலத்துல குண்டு குழியுமா ஒரே மலைக்கே தாங்க முடியாத அளவுக்கு பொழந்து வந்தது எல்லாத்தையுமே பார்த்தோம். ஆனா என்னன்னா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா modi அவருடைய ராசி அப்படி, அவர் ஒரு பீடை அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருந்துட்டாலுமே நம்ம பகுத்தறிவு பூமியில இருக்கக்கூடிய நாம அதை மட்டுமே பார்க்கக்கூடாது. இதுல மிகப்பெரிய ஊழல் இவங்க பண்ணிருக்கிறாங்க. ஒரு தரமில்லாத பொருட்களை இவங்க பயன்படுத்துறதுனாலதான் சில நிமிடங்களே இப்படியான பிரச்சனைகள் வருது, சில வாரத்துல இப்படி பிரச்சனைகள் வருது, மழைக்கு கூட தாங்க மாட்டேங்குது, மழைநீர் தேங்குது உள்ளிட்ட பிரச்சனைகள் வருவதற்கு மெயினான காரணம் இவங்க ஊழல் பண்றாங்க அப்படின்றதான். சிஏஜி ரிப்போர்ட்டை எதானே சொல்லுச்சு. அப்போ பாம்பன் பாலம் பழுதாகி நின்றுச்சு. ஆனா இதை தான் பொறியியல் துறையுடைய அதிசயம்ன்றாரு. நூறாண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட அந்த பாலம் தான் பொறியியல் துறையோட அதிசயமே தவிர உங்க பாலம் கிடையாது. அதுக்கடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது நூற்றாண்டுக்கு முன் கட்டப்பட்ட அந்த பாலத்தை வந்து கட்டினவரே ஒரு குஜராத்தியா. இன்னைக்கு புதுசா இந்த பாலத்தை கட்டினக்கூடிய நான் திறந்து வச்சிருக்கேன், நானும் ஒரு குஜராத்தி அப்படின்னு சொல்லி பேசுறாரு modi அவர்கள். உண்மையிலேயே அந்த பழைய பாலத்தை கட்டினது குஜராத்தியா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம் அப்படின்னா இது அவ்வளவு ஒரு வடிகட்டிய பொய்யா இருக்கு. அதாவது பாம்பன் பாலத்துக்கு இன்னொரு பெயர் இருக்கு. என்ன பெயர் அப்படின்னா cantilever Scherzer rolling lift bridge அப்படின்றதான். அதாவது வில்லியம் டொனால்ட் ஸ்கிரஸர் என்ற அமெரிக்கன் இன்ஜினியர் தான் இதை டிசைன் பண்றாரு. சிறு வயதிலே இப்படி டிசைன் பண்ணதுனால உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் பிரிட்ஜு வந்து நூத்தி ஐம்பது பிரிட்ஜுகள் வந்து கட்டப்பட்டுச்சு. அவர்கிட்ட தான் பேட்டன்ட் இருக்கு. அவருடைய நிறுவனம் வந்து சிக்காகோல இருக்கு. இவர் ஒரு குஜராத்தியா, இவர் ஒரு அமெரிக்காவுடைய இன்ஜினியர். சரி, இவர் டிசைன் தான் பண்ணாரு, ஒருவேளை கட்டுனது கொத்தனாரு எங்க குஜராத்தியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கட்டினது யாருன்னு பாருங்க, ஹெட்ரைசன் அண்ட் கோ யூகே நிறுவனம் தான் இந்த பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இருந்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வரைக்கும் முப்பது மாதத்துல இதை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அப்போ பாலத்தை டிசைன் பண்ணதும் குஜராத்தி கிடையாது, பாலத்தை கட்டணும் குஜராத்தி கிடையாது. சரி, திறந்து வச்சாத குஜராத்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இந்த பாலத்தை ஓப்பன் பண்றாங்க. பாலத்தை ஓப்பன் பண்ணவர் யாருன்னா அப்போ சதர்ன் இந்தியன் ரயில்வேவுடைய ஹெட்டாக இருந்த நெவேலே பிரஸ்லி அப்படின்றவர் தான் இதை திறந்து வச்சிருக்கிறார். அப்போ திறந்து வச்சவரும் குஜராத்தி இல்லை. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஒரு புயல் வந்துச்சு. அப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் டேமேஜ் இருந்துச்சு, அதெல்லாம் சரி பண்ணாங்க. அந்த சரி பண்ணவதாவது குஜராத்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் அந்த புயலால் ஏற்பட்ட கொஞ்சம் சின்ன சேதத்தை வந்து சரி பண்றாங்க. அந்த சரி பண்ண இன்ஜினியர் மெட்ரோ மேனாக அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீதரன் தான். அவர் கேரளாக்காரர், அவரும் குஜராத்தி இல்லை. அப்ப எந்த அடிப்படையில மோடிஜி அவர்கள் பாலத்தை நூற்றாண்டுக்கு முன்பு கட்டியவர் குஜராத்தி, நான் திறந்து வச்ச குஜராத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னே தெரியல. ஒருவேளை நம்மளை வடக்கன் அப்படின்னு நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு லட்சம் வீடு நான் கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்றாரு. உண்மையிலேயே இவர் கட்டி கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுடைய பிஎம் ஆவாஸ் யோஜனா வெப்சைட்டுக்கு போய் பார்த்தா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன டேட்டா அப்படின்னு சொல்லி அவங்களே போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் ஒதுக்கப்பட்ட வீடுகளே பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வீடு தான். இதுல அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வீடு கட்டி முடிக்கப்பட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ கட்டி முடிக்கப்பட்ட வீடு வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம் தான். இவர் சொல்லக்கூடிய பன்னெண்டு லட்சம் கிடையாது ஒன்றிய அரசோட டேட்டா. சரி, இதுல மொத்த நிதியை, இதுதான் ரொம்ப கொடூரமானது. கிராமங்கள்லாம் போட்டா modi வீடு modi வீடுன்றாங்க. ஆனா modi வீடு கிடையாது. இதுல வந்து மொத்த நிதி எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தெட்டாயிரத்தி எழுபத்தாறு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி தான். ஆனா ஒன்றிய அரசுடைய பங்கு இதுல வெறும் பதினோராயிரத்தி நூத்தி எண்பத்தஞ்சு புள்ளி மூணு ஜீரோ கோடி தான். இதுல ஒதுக்குனது பத்தாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி தான். அப்ப மீதி இருக்கக்கூடிய முப்பத்தாறாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு கோடியை மாநில அரசு தான் போடுது. அப்போ ஒன்றிய அரசுடைய பங்கு எவ்வளவு கீழே இருக்கு பாருங்க. பதினோராயிரம் கோடி எங்க இருக்கு, முப்பத்தாறாயிரம் கோடி எங்க இருக்கு? அப்போ இது மாநில அரசு தான் கட்டி கொடுக்குது. ஆனா இது தன்னுடைய புகழா மாத்திக்கிறாரு இந்த modi. அதுவும் பன்னெண்டு லட்சம் வீடு கட்டி கொடுத்ததாக பொய்யே சொல்றாரு. இந்தியா முழுவதும் கட்டி கொடுக்கப்பட்ட மொத்த வீடுகளே பத்தொன்பது லட்சம் தான். இதுல தமிழ்நாட்டுல மட்டும் பன்னெண்டு லட்சம் எப்படி ஜி கட்டி கொடுத்தீங்க? அப்ப இதுவும் பொய்யா? இன்னொரு விஷயம் சொல்றாரு, கடந்த பத்தாண்டுகள்ல மூணு மடங்கு நிதியை தமிழ்நாட்டுக்கு நான் கொடுத்துருக்கோம். காங்கிரஸ் ஆட்சியில கொடுக்கப்பட்ட நிதியை பாருங்க, அதை விட மூணு மடங்கு அதிகமாக நான் கொடுத்துருக்கோம் அப்படின்றாரு. அதாவது அன்னைக்கு இருந்த விலைவாசியோடைய நிலைமை என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியுடைய நிலைமை என்ன, அன்னைக்கு பெட்ரோல் விலை எவ்வளோ இருந்துச்சு, இன்னைக்கு பெட்ரோல் விலை எவ்வளோ இருந்துச்சு, அன்னைக்கு நம்மளுடைய ரூபாயோட மதிப்பு எவ்வளோ, இன்னைக்கு நம்மளுடைய ரூபாய் மதிப்பு எவ்வளோ, அன்னைக்கு இருந்த ஜிடிபி எவ்வளோ, அன்னைக்கு இருந்த பொருளாதாரம் எவ்வளோ, இதெல்லாம் எதையுமே பார்க்காம வெறும் நம்பர்ஸ் இவ்வளோ கோடி அவங்க கொடுத்துருக்காங்க, நான் அதை விட மூணு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டயே பேசுறாரு இந்த மோடிஜி. இந்த விஷயத்துல வந்து ரொம்ப டெக்னிக்கலாக போவேணாம். மோடிஜி திறந்து வச்சார்ல இந்த பாம்பன் பாலம், அதை வச்சு நம்ம அம்பலப்படுத்தலாம். இந்த பாம்பன் பாலம் வந்து கட்டப்படுவதாக எப்போ அறிவிக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல பாம்பன் பாலம் கட்டுவதற்காக modi அறிவித்த ஒதுக்கிய தொகை எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப கட்டி முடிக்கப்பட்டு எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னா ஐநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய். அப்போ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருநூத்தம்பது கோடியிலேயே அந்த ப்ராஜெக்டை கட்டி முடிச்சிருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏன் ஐநூத்தி முப்பது கோடி ஆயிருச்சு? அப்போ கட்டினாலும் அது ஒரே ப்ராஜெக்ட் தான், இப்போ கட்டினாலும் அது ஒரே ப்ராஜெக்ட் தான். ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல அப்ப இருந்த ரூபாய் மதிப்பு, அப்ப இருந்த பொருட்களுடைய விலை எல்லாமே ஒப்பிடும்போது கூட தான் செய்யும். அப்போ இருநூத்தம்பது கோடி ரூபாயில கட்டியிருக்கக்கூடிய ப்ராஜெக்டை எதற்காக கூடுதலாக இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் போட்டு கட்டினீங்க, அப்போ நீங்க ஊழல் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பதும், நான் இருநூத்தம்பது கோடி ரூபாய் கட்டக்கூடிய ப்ராஜெக்டை ஐநூத்தி முப்பது கோடி ரூபாய் உங்களுக்கு ஒதுக்கி இருக்கீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி modi அவர்கள் சொன்னாலும் அது ஒரு மடத்தனமான வாதம் தான். இந்த பாலம் என்பது வெறும் ரெண்டு கிலோமீட்டருக்கு மட்டுமே போடப்பட்ட பாலம் இல்லை. பிரிட்டிஷ் காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மைல் தூரத்துக்கு நம்ம பாலம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல இலங்கை பிரிட்டிஷ் அரசு இதுக்காக நான் ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்குனாவே போதும், நாங்கள் அதை கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டு புள்ளி நாலு ஒன்பது கோடி ரூபாய் இருந்தாவே போதும், நாங்கள் அதை கட்டி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் இந்திய பிரிட்டிஷ் அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இருபத்தி ரெண்டு மைல் தூரத்துக்கே வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ கோடியிலேயே வந்து கட்டிடலாம், ரெண்டரை கோடி தான் ஆகும். அதுக்கு எதுக்கு நீங்க ஐநூத்தி முப்பது கோடி ஒதுக்குனீங்க அப்படின்னு சொல்லி என்னால கேட்க முடியுமா? இல்ல பிரிட்டிஷ் பாருங்க வெறும் ரெண்டரை கோடி தான் ஒதுக்குனா பாலத்துக்கு, நான் ஐநூத்தி முப்பது கோடி ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு modi இப்ப பேச முடியுமா? அது மாதிரி தான் அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில ஒதுக்கப்பட்ட அந்த பணத்துக்கும் நீங்க ஒதுக்கக்கூடிய பணத்துக்கும் உள்ள வித்தியாசம் கால மாற மாற விலைவாசி, ரூபாயோட மதிப்பு, பொருளாதார கொள்கை, ஜிடிபி எல்லாம் கூட கூட பணத்தோட வேல்யூ கூடிக்கிட்டே தான் போகும். ஆனால் எவ்வளவு சதவீதம் நீங்கள் ஒதுக்குறீங்க அப்படின்றதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை வந்து ப சிதம்பரம் கூட சொன்னார், எக்கனாமிக் ஸ்டூடெண்ட் படிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டை கேட்டாவே இதை தெளிவாக சொல்லுவானு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், அது கூட போக தேவையில்ல, எல்கேஜி பிளேட்டை கேட்டாவே ஏங்க அன்னைக்கு குச்சியோட விலை இவ்வளோ, இன்னைக்கு குச்சியோட இவ்வளோ இவ்வளோ, பேப்பரோட விலை அவ்வளோ, இன்னைக்கு பேப்பரோட இவ்வளோ, அதுக்காக நான் இவ்வளவு காசு கொடுத்து பேப்பர் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு எல்கேஜி பிள்ளையே சொல்லிடுறோம். அதைத்தான் modi அவர்கள் நம்மகிட்ட மூணு மடங்கு அதிகமான நிதியை ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது நம்மளை வடக்கன்னு நினைச்சு பேசுறாரு. இதே மாதிரி நம்மளை வடக்குன்னு நினைச்சு இன்னொரு விஷயத்தையும் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இந்த பாம்பன் பாலம் திறந்ததுனால பாத்தீங்கன்னா சுலப வியாபாரம் வந்துருமா, வேலைவாய்ப்பு உருவாகிரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதாவது ராமேஸ்வரம் வந்து இது இவ்வளவு நாள் தீவா இருந்தது மாதிரியும், அந்த மக்கள் வந்து உள்ள எல்லை பகுதிக்குள்ள வர முடியாம இருந்து தவிச்சது மாதிரியும், வேலைவாய்ப்பு கிடைக்காம அங்கிருந்து எப்படா நம்ம ராமநாதபுரத்துக்கு போறது, மதுரைக்கு போறது, சென்னைக்கு போறது, நம்ம போக முடியாம தீவா இருக்கிறமே, இப்படி நமக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது modi அவர்கள் முத முதல்ல ஒரு பாலத்தை கட்டி அந்த மக்கள் அங்கிருந்து வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது மாதிரி இவர் ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு இருந்தாரு. அதுவும் எங்க நின்று இவர் பேசுறாரு அப்படின்றதான் மெயினானது. இந்திரா காந்தியால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ராஜீவ் காந்தியால திறந்து வைக்கப்பட்ட பாம்பன் பாலம், இந்த ரோடு பாலத்துல நின்றுகிட்டே இந்த விஷயத்தை பேசுறாரு. அப்ப நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ராமேஸ்வரத்தை ரயில்வே ட்ராக் கனெக்ட் பண்ணிருச்சு. முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பே ராமேஸ்வரத்தை பாம்பனுடைய ரோடு பாலம் கனெக்ட் பண்ணிருச்சு. ஆனா இவர் தான் இப்போ ஏதோ புதுசா பாலம் கட்டின மாதிரி சுலப வியாபாரம் வந்துடும், வேலை வாய்ப்பு வந்துடும், பயணம் சுலபமாயிரும். அடேங்கப்பா, வடக்கன் கிட்ட பேசுற மாதிரியே பேசுறாரு மோடிஜி. இது தமிழ்நாடு.
சரி, இதாவது நம்மளை வடக்குன்னு நினைச்சு அவர் பேசுறாருன்னு சொல்லலாம். ஆனா அவரே ஒரு வடக்கன் தான், எனக்கு இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாரு? எனக்கு லெட்டர் அனுப்பக்கூடிய எந்த ஒரு லெட்டர்லுமே பாருங்க தமிழ்ல கையெழுத்து போட மாட்டாங்க அப்படின்றார். அதை இவர் எந்த மொழியில சொல்றாரு? அவருடைய தாய்மொழியான குஜராத்தில சொல்றாரா? இல்ல, இந்தி மொழியில சொல்றாரு. அப்போ கையெழுத்து தமிழ்ல போடுங்க, தாய்மொழியை வளருங்கன்னு சொல்வதையே தன்னுடைய தாய்மொழியில சொல்லாம இன்னொரு மொழியில பேசக்கூடிய நபர் தான் இந்த modi. சரி, கையெழுத்து அப்படின்னாவே எதுக்குங்க அது பயன்படும்? ஒரு கையெழுத்து ஒருத்தர் இருக்கும், நம்மளுக்கு பல பேர் ஒரே பேர் இருக்கும், யாசீர்ன்ற பேர்லேயே பல பேர் இருப்பாங்க. ஆனா யாசீர்ன்னு இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே மாதிரி கையெழுத்து போடுவாங்களா? கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கையெழுத்து முறைகள் இருக்கும். அந்த கையெழுத்து யாரும் இன்னொருத்தவங்க காப்பி பண்ணி போட்டக்கூடாது என்பதற்காகவே கையெழுத்து புரியாத மாதிரி போடுவாங்க. சில பேர் கையெழுத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எந்த மொழியில கையெழுத்து போட்டிருக்காங்கன்றது தெரியாது. இங்கிலீஷா, தமிழா, இல்லை பிரெஞ்சு மொழியில போட்டிருக்காங்களா, ஹிந்தியில போட்டிருக்காங்களா, கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியே கிறுக்கி வச்சிருப்பாங்க, அதுதான் கையெழுத்து அப்படின்வாங்க. அப்போ இதுதான் கையெழுத்துடைய சாராம்சமே. கையெழுத்து அப்படின்றதுக்கான தனித்துவமே அது புரியக்கூடாது, அது வந்து யாரும் போடக்கூடாது, தனித்துவமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை வந்து ஒரு தாய்மொழியில போடுங்கன்றாரு. ஏங்க, ஒருத்தர் போடுற கையெழுத்து எந்த மொழினே கண்டுபிடிக்க முடியாது. அது தமிழ்ல இருந்தா என்ன, இங்கிலீஷ்ல இருந்தா என்ன? இந்த வடை ஏதோ இவர் இப்ப சுடலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கேமர்ஸ்களெல்லாம் சந்திக்கும் போது, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கேமர்ஸ் எல்லாம் சந்திக்கும் போதே இந்த வடையை சுட்டாரு. அப்பவே மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து இவருக்கு வந்துச்சு. என்னன்னா, நீங்க வந்து தாய்மொழியில தான் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு அந்நியப்படுறதா இருக்கு, நீங்க தாய்மொழியை தான் வந்து உயர்த்தணும் அப்படின்னா இந்திக்கு ஏன் இவ்வளவு தூரத்துக்கு பணம் ஒதுக்குறீங்க? தாய்மொழிக்கு நீங்க பணத்தை ஒதுக்க வேண்டியதானே, அதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க. ஆனா தாய்மொழியில கையெழுத்து மட்டும் போடுறது ஒரு திணிப்பாக, ஒரு ஃபோர்ஸ் பண்றதாக எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் அதற்கு எதிர்ப்பு என்பது கிளம்புச்சு. அதாவது இவங்க தாய்மொழி, தாய்மொழியில மருத்துவம் படிங்க, தாய்மொழியில பொறியியல் படிங்க, தாய்மொழியில கல்வி கருங்க அப்படின்னு சொல்றதா தாய்மொழி வளர்ப்பதற்காகலாம் கிடையாது. இங்கிலீஷ் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு, ஆங்கிலத்தை வந்து வெறுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியிலே பிஇ படிங்க, தமிழ்நாட்டில் தமிழ் மொழியிலே எம்பிபிஎஸ் படிங்க, தமிழ்நாட்டில் தமிழ் மொழியே ஸ்கூல் படிங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்வதற்கான மெயினான காரணம் ஆங்கில வெறுப்பு. அந்த வெறுப்புடைய வெளிப்பாடு தான் ஆங்கிலத்தில் கையெழுத்து போடாதீங்க, தமிழ்ல போடுங்கன்றது. சரி, இவ்வளவு பேசுறாருல மோடிஜி, தமிழ்ல கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்ல ஒரு கடிதத்தை எழுதி தமிழ்லேயே ஒரு கையெழுத்து போடுறாரு. ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய கல்வி நிதி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தடுத்து நிப்பாட்டிருக்கீங்களா, அதை ரிலீஸ் பண்ணிடுவீங்களா? நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் தடுத்து நிப்பாட்டிருக்கீங்களா, அதை ரிலீஸ் பண்ணிடுவீங்களா? மெட்ரோ திட்டத்துக்கு பணம் தரணுமே, அதை கொடுத்துருவீங்களா? அப்போ உங்களுக்கு பிரச்சனை எந்த கையெழுத்து அப்படின்றது இல்ல, மொழியால நீங்க தமிழ் மொழியை அழிக்க வர்றீங்கன்னு தெரிஞ்சு உங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அம்பலப்படுத்தின உடனே பார் உனக்கு நான் எதிராக கோல் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது பேச போய், அதாவது நீங்களே நான் ஒரு வடக்கன், நான் இப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு போய் நின்னுட்டீங்க. ரயில்வே பட்ஜெட்டுன்னு காலங்காலமாக இருந்துச்சு, அந்த பட்ஜெட்டை தூக்கி விட்டு ரயில்வேக்கு நான் அதிகமாக நிதி ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு மோடிஜி. கல்விக்காக உரிமைக்காக நம்ம வந்து குரல் கொடுத்தோம், நாம நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தோம்னா அழுகை அப்படின்னு சொல்லிட்டு கொச்சப்படுத்துறாரு, அழுதுகிட்டே இருங்கன்றாரு. அப்ப நீங்க ஒப்பாரி வச்சதெல்லாம் நான் சொல்லவா? குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது குஜராத் என்ன பிச்சைக்கார மாநிலமா, ஏன் பிச்சை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சீங்களே, அதெல்லாம் எந்த வகையில போய் சேர்க்கறது? அப்போ உரிமைக்காக மக்கள் குரல் கொடுப்பதை போல இவ்வளவு கேவலமாக சித்தரிக்கிறீங்க அப்படின்னா உங்களைப் போல ஒரு பிரதமரை இந்த நாடு பார்த்துருக்கமா? ஒரு கேவலமான பிரதமராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பேச்சுகள் வெளிப்படுத்துறதா இருக்கு. அப்போ வாயை திறந்தாவே பொய் மட்டும்தான். அதுவும் நவராத்திரிக்கு விரதம் இருக்கும் போதே ஒருத்தரால் இவ்வளவு பொய்களை சொல்ல முடியும் அப்படின்றப்பயே எனக்கு தலையே சுத்துது. அதாவது ரஜினி சொல்லுவார்ல, ஒரு நிமிஷம் எனக்கு தலை சுத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி modi அவர்கள் பேச பேச நேற்று எனக்கு அப்படி தலை சுத்திக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளவு பொய்களை ஒரு பிரதமர் பேசக்கூடாது. தயவு செஞ்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா செய்யுங்க, செய்யலாம் முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா செய்யாதீங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு இப்படிப்பட்ட பொய்களை பரப்பிக்கிட்டு, அதுவும் மேடை நகரம் கொஞ்சம் கூட இல்லாம தங்கம் தென்னரசு அவர்களை மேடையில வச்சுக்கிட்டு, நிதியமைச்சரை மேடையில வச்சுக்கிட்டு நீங்க அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி பேசுவதெல்லாம் எவ்வளவு பெரிய மோசமான ஒரு செயல். தயவு செஞ்சு திருந்துங்க மோடிஜி. நன்றி.